ஹை ஃப்ரெண்ட்ஸ், டுடே எபிசோடில் ரோகிணி வந்து லக்ஷ்மிக்கு கால் பண்ணுறாங்க. முத்துவும் மீனாவும் அங்கே வருவாங்க. கிறிஷ் வீட்டில் இருக்கக்கூடாது, வேறு யார் வீட்டுக்காவது அமுச்சிடுங்க. கிறிஷை வந்து தத்து எடுக்கிறத பற்றி பேசுவாங்க. மூஞ்சில் அடிச்ச மாதிரி பேசி விட்டுருங்க, இதுக்கப்புறம் அவங்க அங்கே வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ரவி வந்து பர்ஃபி செஞ்சுருப்பாரு. அதை வந்து மீனாவுக்கும் ஸ்ருதிக்கும் கொடுக்குறாங்க. விஜயா பார்த்தோன்னே மீனாவும் ஸ்ருதியும் சண்டை போகிற மாதிரி ஆக்ட் பண்ணுறாங்க. விஜயா வந்து பார்வதிக்கும் கொஞ்சம் கொடுன்னு சொல்லிட்டு அந்த பிளேஸ்லேருந்து கிளம்புறாங்க. ரவி சொல்கிறாரு, நீங்கள் ரெண்டு பேரும் ஆக்ட் பண்ணலாம், சூப்பராக ஆக்ட் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. முத்துவும் மீனாவும் கிறிஷை பார்க்கறதுக்காக வராங்க. கிறிஷ் அங்கே இல்லை, எங்கே போயிருக்கான் கிறிஷ்ன்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லைம்மா என்னால் பார்த்துக்க முடியலன்னு சொல்லிட்டு பக்கத்தில் அனுப்பிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நாங்கள் ஆல்ரெடி யோசிச்சு வச்சு தான் இருந்தோம், கிறிஷை நாங்கள் தத்து எடுத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. நீங்கள் பயப்படாதீங்க, நாங்கள் அவங்கள நல்லா பார்த்துக்குறோம், நீங்கள் வேணால் எங்கள் பாட்டி கூட இருங்க அப்படின்னு சொல்லிட்டு முத்து சொல்கிறாரு. உங்களுக்கு எப்போல்லாம் கிறிஷை பார்க்கணும்னு தோணுதோ அப்போல்லாம் வந்து பார்த்துக்கலாம், எங்களுக்கு குழந்தை பிறந்தாலும் நாங்கள் வந்து கிறிஷை தான் ஃபஸ்ட்டு பையனாக பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்கிறாங்க. லக்ஷ்மி வந்து எதுவுமே சொல்லாமல் இருக்காங்க. முத்து வந்து எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறீங்களேன்னு சொல்லி கேட்குறாங்க. அவங்க யோசிக்கிட்டவங்க யோசிச்சு சொல்லட்டும்னு சொல்லிட்டு மீனா சொல்கிறாங்க. மீனாவும் முத்துவும் அந்த பிளேஸ்லேருந்து கிளம்புறாங்க. லக்ஷ்மி வந்து ரோகிணிக்கு கால் பண்ணுறாங்க. முத்துவும் மீனாவும் வந்தாங்க. கிறிஷை வந்து நான் வெளியில் அனுப்பிச்சிட்டேன், அவனை பற்றியும் கேட்டாங்க. கிறிஷை வந்து தத்து எடுத்துக்கிறதா சொல்கிறாங்க. அவங்க சொல்கிறதும் கரெக்டு தான், பேசாமல் அவங்களுக்கு நான் தத்து கொடுக்குறவா, நீயும் அவனை கண்ணு முன்னாடியே பார்த்துட்டு இருப்பலன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ரோகிணி வந்து தத்து கொடுக்குறதுக்கு உனக்கு எந்த உரிமையும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அவனை தூக்கி வளர்த்தது எல்லாமே நான் தான், அவன் உன்னோட அம்மான்னு சொல்லிட்டு நான் சொன்னாதான் இந்த உலகத்துக்கே தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு லக்ஷ்மி வந்து டென்ஷனாக பேசுகிறாங்க. இப்போ எதுக்குமா டென்ஷன் ஆற, நான் சீக்கிரமாக வீட்டில் சொல்லி அவனை கூப்பிட்டுக்கிறேம்மா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. Thank you.